ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். நேற்று ராவணா வலையொலியில் ஒரு முக்கியமான காணொலி வெளியிட்டிருந்தோம். வள்ளல் பச்சையப்பன் அறக்கட்டளை சொத்து மதிப்பு 45,000 கோடி, என்ன நடந்து கொண்டிருக்கிறது பச்சையப்பன் கல்லூரியில், இதுதான் தலைப்பு. மிகப்பெரிய அளவில் பரபரப்பாக பேசப்பட்டிருக்கிறது. நிறைய பின்னூட்டங்கள் அதுக்குள்ளாக பார்க்க முடிகிறது. அதில் ஒரு 2-3 திருத்தங்கள் மட்டும். அதிமுக ஆட்சி காலத்தில் வந்துட்டு தகுதி குறைவாக நியமிக்கப்பட்ட உதவி பேராசிரியருடைய எண்ணிக்கை 242ன்னு சொல்லியிருப்போம், 252 அது. மற்றது அதில் இருக்கக்கூடிய சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதலின் பேரில், உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவின் பேரில் நீதியரசர் பார்த்திபன் அவர்கள் இப்பொழுது தலைவராகவும் செயலாளராக கடந்த 4 ஆண்டுகளாக துரைக்கண்ணு என்பவரும் இருந்து வருகிறார். அந்த துரைக்கண்ணை நல்ல கண்ணு அப்படின்னு நான் குறிப்பிட்டுட்டேன் தவறாக ஒரு 2 இடத்துல. இது ஒரு சின்ன திருத்தம். அதில் நிறைய பேர் கேட்டிருந்தது பச்சையப்பன் கல்லூரியில் இப்படியெல்லாம் நடக்கிறதா. முதல்ல அந்த பச்சையப்பன் கல்லூரிக்கான இடமே பச்சையப்பன் வள்ளலுடையது அப்படின்னு நாங்கள் நினச்சிருந்தோம். பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டு இப்படியெல்லாம் அன்றைக்கி இருந்த அந்த அதிகாரிகள் செய்தார்களா அப்படின்னு. அதில் இருந்த அன்றைக்கி இருந்த மென்ட்ரோ அவர் தான் வந்துட்டு ஆளுநர், சென்னையினுடைய ஆளுநர். அவர் தான் இதெல்லாம் பார்த்துட்டு இந்த 130 கோயில்களுக்கு ராமேஸ்வரத்தில் தொடங்கி காசி வரைக்கும் வள்ளல் பச்சையப்பன் எந்த கோயில்களுக்கெல்லாம் போனாரோ இதெல்லாம் பெரிய கோயிலாக இருக்கிறதோ அதற்கெல்லாம் சராசரி மாதம் இவ்வளவு தொகை 30,000 அப்படின்னு குறைந்தது அவ்வளவோ அதுக்கு மேலே கூட அப்படின்னு சொல்லிட்டு இன்று வரை சென்று கொண்டிருப்பது ஒரு பெரிய வியப்பு ஒன்று. ரெண்டாவது வியப்பாக இதை சொல்கிறார்கள், இன்று பச்சையப்பன் கல்லூரிக்காக இருக்கக்கூடிய அந்த 57 ஏக்கர், 54.7 ஏக்கர்னு நினைக்கிறேன், சராசரி 50 ஏக்கர் நிலம் வந்துட்டு அது வள்ளல் பச்சையப்பனுடையது என்று நினைத்திருந்தோம். அன்றிருந்த அரசு, பிரிட்டிஷ் அரசு ஒதுக்கி கொடுத்தது அது என்பது இன்னொரு வியப்பானது. பச்சையப்பன் கல்லூரிகளுக்கு எல்லாமே பாரிமுனையில் இருக்கக்கூடிய அந்த பள்ளிக்கூடம் அது கூட ஏதோ மூடி இருக்கிறதா சொல்கிறாங்க, பின்னூட்டத்தில் பார்த்தேன். அடுத்தது இன்னும் மற்ற இடத்துல இதெல்லாமே அரசு அன்றைக்கி இருந்த மென்ட்ரோ அவர்கள் ஆளுநராக இருக்கும்போது நாட்டன் அப்படிங்கிறது தான் கல்வித்துறைக்கும் பொறுப்பாக இருந்து இன்னும் மற்ற விடயங்களெல்லாம் அவர் தான் பார்த்தவர். அவர் தான் இதை பற்றியான ஒரு பெரிய அறிக்கையை கொடுக்குறாரு. இந்த கோயிலினுடைய சொத்து வள்ளல் பச்சையப்பன் அவர்களுடைய சொத்து இவ்வளவு கோடி இருக்கிறது, இது எல்லாம் இப்படியாக கோயிலுக்காக மட்டுமே இருக்கிறது, இந்த மக்களுடைய கல்விக்காகவும் அதுலேருந்து ஒரு அறக்கட்டளை தொடங்கி அதுலேருந்து ஒரு செலவு செய்து அரசு தரப்பில் ஒரு பங்கீடு போட்டு கல்வி வளர்ச்சியை பற்றி பேசலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் 800களுக்கு பிறகு 1842 வந்துட்டு வள்ளல் பச்சையப்பன் கல்வி அறக்கட்டளைன்னு தொடங்குறாங்க. அது 1700கள்லேயே அவர் வந்து அறக்கட்டளை பச்சையப்பன் அறக்கட்டளைன்னு தனியாக தொடங்கி அது கோயில்களுக்கு போயிட்டு இருக்கிறது. கல்விக்காக தொடங்குனது இந்த காலகட்டம், அது ஒரு பெரிய வியப்பு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு இப்படியாக நாட்டன் என்ற அந்த அதிகாரி தான் வந்து மிகப்பெரிய முயற்சி எடுத்து இந்த அளவுக்கு செய்திருக்கிறார் அப்படின்ற ஒரு பெரிய வியப்பு. அடுத்தது 1842களில் தொடங்கப்பட்ட அந்த பள்ளி பிறகு கல்லூரி 86 ஆண்டுகள் தொடர்ச்சியாக வந்து கிறிஸ்தவர்கள், முஸ்லிம்கள், பட்டியல் அட்டவணை பிரிவினர்கள் வந்து புறக்கணிக்கப்பட்டிருந்தார்கள் அந்த கல்லூரி சேர்க்கையில் அப்படின்றது மிகப்பெரிய வியப்பாக இருந்தது. அந்த காலகட்டத்தில் இருந்த பண்டிதர் அயோத்திதாச பண்டிதர் அவர்களும் MC ராஜா அவர்களும் ஒடுக்கப்பட்ட தலைவர்களுடைய பிரதிநிதியாகவும் நிறைய விடயங்களை முன்னெடுத்து பேசக்கூடியவர்களாகவும் இருந்த அந்த இரண்டு பேரும் வந்து அன்றைக்கு இருந்த உயர்நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தொடுத்து இது வந்து ஒரு அரசு உதவி பெறும் நிறுவனமாக இருக்கும்போது இப்படியாகலாம் இருக்கக்கூடாதுன்னு பெரிய அளவில் அது வழக்கு நடந்தது. பிறகு தீர்ப்பு வந்து எல்லோரும் அந்த கல்லூரியில் இணையலாம் அப்படின்னு சொல்லிட்டு 86 ஆண்டுகளுக்கு பிறகுதான் இந்த மூன்று தரப்பினரும் அந்த கல்லூரியில் சேர்க்க முடிகிறது என்றது இன்னொரு பெரிய வியப்பான தகவல் அப்படின்னு நிறைய சொல்லியிருந்தாங்க. எது எப்படி இருந்தாலும் வந்துட்டு அந்த கல்லூரி இன்னைக்கு இந்த நிலைமைக்கு சிக்கல்ல கொஞ்சம் மீண்டு இருக்குன்னா முதல் நன்றி சென்னை உயர்நீதிமன்ற அந்த நீதிபதியினுடைய அமர்வுக்கு சொல்ல வேண்டும். இரண்டாவது தலைவராக அந்த அறக்கட்டளைக்கு இப்பொழுது தலைவராக வந்து இருக்கக்கூடிய நீதிமன்றத்தினுடைய உத்தரவின் பேரில் வந்திருக்கக்கூடிய முன்னாள் நீதியரசர் பார்த்திபன் அவர்களுக்கும் செயலாளராக இருக்கக்கூடிய துரைக்கண்ணு அவர்களுக்கும் வந்துட்டு இந்த நேரத்தில் வந்து நன்றியை சொல்லணும். இது ஒரு வியப்பான தகவல் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அவர்கள் மீது நீதிமன்றம் தான் அவங்களை நியமித்து இருக்கிறது. ஒரு ஒரு விடயத்துக்கும் நீதிமன்றத்தினுடைய மேற்பார்வையில தான் போய் அவங்க உத்தரவு வாங்கி செய்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவர்கள் தரப்பில் ஏதோ ஏதோ காரணம், நக்சலைட்டு இவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செயலாளர் துரைக்கண்ணு மேலே நக்சலைட்டு, எங்களை வந்து இப்படி பண்ணுறார், உயிருக்கு ஆபத்து, ஏதோ ஏதோலாம் சொல்லி பார்த்துருந்தாங்க. ஆனால் இப்போ என்ன செய்திகளில் வந்து என்ன கதை கட்டுறாங்கனாக்கா, ஊழல் முறைகேடு நடந்து கொண்டிருக்கிறது, மாணவர் சேர்க்கை குறைந்து விட்டது என்ன சொல்லிட்டு தவறான தகவல்களை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. உண்மையிலேயே அப்படி இருந்ததுன்னா இந்த பின்னூட்டத்தில் கூட பார்த்தீங்கன்னாக்கா டாக்டர் திருநாவுக்கரசு அப்படின்னு ஒருத்தர் வந்து பதிவு போட்டிருக்கிறாரு. நீங்கள் அவர் சொன்னதை மட்டும் ஏதோ வாங்கிக்கிட்டு எழுதியிருக்கீங்க, எங்கள் தரப்புல இங்கே உங்கள் தரப்பில் எல்லாமே பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். 252 பேர் அதிமுக ஆட்சியில் தகுதி குறைவாக நியமிக்கப்பட்டவர்கள் என்ற மாற்று கருத்து இல்லை, அதுக்கான ஆவணங்கள் எல்லாம் நீதிமன்றத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதான் விஷயம். இப்போ அது நடந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் ஒரு உத்தரவு வாங்கி அது வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கிறது. அந்த காலகட்டத்தில் யார் யாரெல்லாம் வந்து அரசுக்கு புரோக்கர் வேலை பார்த்துக்கிட்டு இந்த ஆட்களெல்லாம் சேர்த்து பணம் வாங்கிக்கிட்டு உள்ளே கொண்டு போய் சேர்த்தீங்க அப்படின்றதுக்கெல்லாம் நிறைய விஷயங்கள் விசாரணையில் இனிமேல் தெரிய வரும். இப்படியானவர்களுக்கு ஒரு பெரிய பதட்டம் இருக்கிறது. பணி போயிடும், இந்த நிரந்தரமான இந்த வேலை போயிடும். அதுக்கு அடுத்தது இந்த விசாரணை ஒன்று விரிவடைஞ்சதுன்னா பண பரிவர்த்தனை நடந்ததெல்லாம் தெரிய வரும். அது ஒரு பெரிய பதட்டம், ஊழல் இதெல்லாம் இருந்ததுன்னா நீதிமன்றத்தில் கொண்டு போய் கொடுக்கலாமே. நீங்கள் முறைகேடு வந்த பிறகு, இவர்கள் வந்த பிறகு இந்த 4 ஆண்டு காலத்தில் தவறு முறைகேடுன்னு செய்திருந்தால் நீதிமன்றத்திலே கொண்டு போய் கொடுத்துருக்கலாமே. அங்கே உங்களால் கொடுக்க முடியல, அதானே பிரச்சனை. வழக்கம் போல் இதில் என்னென்னா இன்னொரு விஷயம் வந்து அதில் நம்ம சொல்லியிருந்தோம். இந்த 132 புதியதாக இப்பொழுது உதவி பேராசிரியர்களை நியமிக்க வேண்டிய விஷயத்தில் வந்து உயர்கல்வித்துறைக்கும் இவர்களுக்கும் என்ன மோதல் நடந்துக்கிட்டு இருக்குது, பேரம் என்ன பேசுனாங்க, 60 நீங்கள் 40% நீங்கள் 60% நாங்கள், சராசரியாக இன்றைக்கி தேதிக்கு வந்து ஒரு பணி நியமனத்துக்கு எப்படி பார்த்தாலும் குறைச்சலாக ஒரு 75லேருந்து 1 கோடி வரைக்கும் வாங்குவார்கள் அப்படின்னா, அந்த காலகட்டத்திலே வந்து 10 ஆண்டுகளுக்கு முன்னாடியே 30 லட்சம் அது இதுன்னு பேரம் பேசி நிறைய இதெல்லாம் சேர்ந்து அதுக்காக புரோக்கர் வேலை பார்த்தவங்களாம் நிறைய பேர் உள்ளே இருக்கிறாங்க. இதெல்லாம் நடந்திருக்கிறது. இப்போ வந்து இது கூடாதுன்னு நீதிமன்ற உத்தரவின் பேரில் தான் அண்ணா பல்கலைக்கழகத்திலேருந்து ஒரு கமிட்டியும் சென்னை மாநில கல்லூரியிலேருந்து ஒரு கமிட்டியும் இன்டர்வியூ நடத்துறதுக்காக தகுதி வாய்ந்த பேராசிரியர்களை அனுப்ப சொல்லி ஒரு நீதிமன்ற உத்தரவு ஏற்கனவே போட்டு, அது இது வரைக்கும் சென்னை மாநில கல்லூரிலேருந்து ஒரு பதிலும் தரல, Annamalai யூனிவர்சிட்டிலேருந்து ஒரு பதில் கொடுத்துட்டாங்க. அதை பட்டியல் இத்தனை பேர் தேர்வுக்காக இன்டர்வியூ நடத்துறதுக்கு அனுப்பி வைக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டுன்னு. இதில் வந்து ஏன் பிரசிடென்சி காலேஜில் மட்டும் இழுக்கடிச்சுக்கிட்டே இருந்தாங்க அப்படின்றப்ப, நேற்று அந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு வந்திருக்கு. கண்டெம்ட் ஆஃப் the court, நீதிமன்ற அவமதிப்பு. ஏற்கனவே நீதிமன்றம் உத்தரவிட்டும் இவர்கள் அரசு தரப்பில் செய்யலை அப்படின்றப்ப, அப்போ அரசு தரப்பு வந்து 2 வாரகாலம் டைம் வாங்கியிருக்கு. 31ஆம் தேதிக்குள்ளாக நீங்கள் வந்து பட்டியலை கொடுத்துடணும் இன்டர்வியூ நடத்துறதுக்கு. இந்த மாதம் 31ஆம் தேதிக்குள்ளார, இந்த மாதம் 30க்குள்ளாக அந்த பட்டியலை கொடுத்துடணும். ஆனால் அரசு தரப்பில் கொடுப்பதா சொல்லி ஒத்துக்கிட்டாங்க. நேற்று முரண்டெல்லாம் பிடிக்கல, கொடுத்துட்டாங்க. அப்படி வந்துடுச்சுன்னா அந்த 132 உதவி பேராசிரியர் நியமனம் நடந்துடும். அது எப்படியாவது நடந்துடக்கூடாது அப்படின்னு ஏதோதோ உருட்டி பார்க்குறாங்க. என்னென்னா அதில் பெரிய அளவில் வருமானம் இருந்துக்கிட்டு இருக்கு உயர்கல்வித்துறைக்கு. அதனால் இது எப்படியாவது தடுத்துட்டோம்னாக்கா, ஏதாவது ஒன்று செய்து குழப்பிட்டோம்னா அப்படின்றப்ப திராவிடம் கடைசியாக கையில் எடுக்கக்கூடிய ஒரு ஆயுதம் வந்து பெண்கள் தான். இப்போ என்ன பச்சையப்பன் கல்லூரியில் நடந்துகிட்டு இருக்குன்னா, பாலியல் சீண்டல்கள், பாலியல் துன்புறுத்தல்கள் அப்படின்ற ஒரு இது வந்திருக்குது. என்னென்னா பிரின்ஸ்பால் வந்து அங்கே இருக்கிறாங்க. அந்த அம்மா வந்து ஒரு இஸ்லாமிய இதுதான் அவங்க, பேபி குல்நாக்குன்னு பேர். அவங்க ரொம்ப ரொம்ப கண்டிப்பாக ரொம்ப நேர்மையாக நிறைய இதில் நிறைய சீர்திருத்தம்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நிறைய மாற்றங்கள் புதுசாக வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் தொடர்ச்சியாக அது ஏதோ ஒரு கெத்தோட வந்து வேலைக்கு லேட்டாகவே வந்துக்கிட்டு இருந்தாங்கன்னா கூப்பிட்டு ஒரு பிரின்ஸ்பால் கேட்க மாட்டாங்களா? பெண் தான் அவங்க, அவங்க கேட்க மாட்டாங்களா? அப்போ வந்துட்டு இன்னொரு பேராசிரியர் அவங்க வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி கூப்பிட்டு விசாரிக்கும் போது அந்த ஒரு பேராசிரியர் வந்து குங்கும பிரியான்னு பேர். அவங்க ஒரு இஸ்லாமியரை திருமணம் செய்துக்கிட்டாங்க. அதனால் பர்தா போட்டுக்கிட்டு வராங்க. அது வேலை, அது பிரச்சனை இல்லைங்க. அவங்க அந்த மாதிரி வரும்போது பிரின்ஸ்பால் ரூமுக்கு வரும்போது அங்கே அதுக்குன்னு கேட் இருக்கும், அதுங்க ஒரு செக்யூரிட்டி இருப்பார். அந்த செக்யூரிட்டியும் வந்து இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவர் தான்.
அவர் யார் என்னன்னு கேட்காம நேராக எட்டி வச்சுக்கிட்டு உள்ளே வரும்போது அவர் யாருமா என்னம்மா எதுன்னு கேட்பார்ல. நீ என்னன்னு தெரிஞ்சால் தானே பரதெல்லாம் போட்டுட்டு இருக்கிற ஆள்மாற இடத்துல நிறைய பேர் உள்ளே வரலாம், எதுவும் நடக்கலாம். உள்ள பிரின்ஸ்பால் வந்து ஒரு பெண்ணாக இருக்கிறாங்க, பாதுகாப்பு விஷயங்கள் இருக்கிறது. அதனால் யார் என்னன்னு கேட்கறது ஒரு நியாயம் தானே. அது உடனே நீ யார் என்னை கேட்பதற்கு, உனக்கு என்ன அதிகாரம் இருக்குது அதை சொல்லி அது பெரிய இஷ்யூவாக ஆக்கி ஒரு பேராசிரியர் எப்படி செக்யூரிட்டி கேள்வி கேட்கலாம்? இந்த பிரின்ஸ்பால் வந்து செக்யூரிட்டியை தூண்டி விட்டு இப்படிலாம் பண்ணுறாங்க, அவமரியாதை செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பிரின்ஸ்பால் இருக்காங்கல்ல, பிரின்ஸ்பால் தூண்டி விட்டு அவமரியாதை செய்கிறார்கள் அப்படின்னு ஒரு இஷ்யூவை கிளப்புறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அம்மாவும் ஒரு பெண்ணு, பிரின்ஸ்பாலும் ஒரு பெண்ணு, பிரின்ஸ்பால் வந்து பாலியல் துன்புறுத்தல் செய்கிறார்கள். எப்படி இருக்கு பாருங்க இந்த கொடுமை. கடைசியாக எதை ஆயுதத்தை எடுப்பாங்க இந்த டீம்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதுக்கு ஒரு சங்கம் இதுக்குன்னு ஒன்று வராங்க, சேர்ந்ததே முறைகேடாக சேர்ந்தது அப்படின்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. எல்லாம் இருக்கட்டும், ஒரு பக்கம் இருக்கட்டும், எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு உடனே இது ஒரு கடைசி ஆயுதமாக பெண் பிரின்ஸ்பால் வந்துட்டு பாலியல் துன்புறுத்தலை செய்கிறார்கள் அப்படின்னு ஒரு புகார் இஷ்யூவை கிளப்பி செக்யூரிட்டியை வச்சு மிரட்டுறாரு, உருட்டுறாரு. ஒரு பேராசிரியர் எப்படிலாம் செய்யலாமா? அப்புறம் பிரின்ஸ்பால் வந்து பாலியல் துன்புறுத்தல்களை வந்து கொடுக்குறாங்க நிறைய பேருக்கு, இந்த மாதிரி பெண்களுக்கு, பெண் பேராசிரியர்களுக்கு இப்படிலாம் வந்து சேர்ந்து புகார் கொடுத்து உமன் கமிஷன் வரைக்கும் இப்போ போயிருக்குது. வேடிக்கை எப்படி இருக்குது பாருங்க. கடைசியாக எதை ஆயுதம் எடுப்பாங்க? ஊழல் முறைகேடு இருக்கிறது, நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் நியமிக்கப்பட்ட அந்த தலைவரும் செயலாளரும் செய்திருந்தாங்கன்னா நீங்கள் நேராக அதுக்கான ஆவணங்களோட நீதிமன்றத்தில் கொண்டு வரலாமே. நீதிமன்றம் தானே அவங்க ரெண்டு பேரையும் நியமிச்சிருக்கிறது. அப்படி உங்களால் செய்ய முடியலையே. அதனால் கடைசி ஆயுதமாக பெண்களை பயன்படுத்தி இப்படி ஒரு புகார் கொடுத்து இப்போ ஓடிக்கிட்டு இருக்குது. அதில் செயலாளர் துரைக்கண்ணும் வந்துட்டு பெண் பேராசிரியர்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் அவமரியாதையாக பேசுகிறார், பாலியல் துன்புறுத்தல்கள்னு புது வார்த்தை, அது என்னன்னு தெரியல. அங்கே அதுக்குன்னு எல்லாமே சிசிடிவி கேமராலாம் இருக்குது. அவர் குறைஞ்சபட்சம் யாரையும் வந்து இல்லை, பிரின்ஸ்பாலை கூப்பிட்டு என்னென்ன நடவடிக்கை அப்படின்றத மட்டும்தான் அவர் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. பிரின்ஸ்பால் வந்து ரொம்ப கண்டிப்பாக இருந்துட்டு இருக்கிறாங்க. அந்த தலைவரும் செயலாளரும் அதை மானிட்டரிங் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அவ்வளவுதான். ஆனால் இந்த நீதியரசர், முன்னாள் நீதியரசர் பார்த்திபன் இருக்கிறாரா, அவர் பேர்லேயும் ஒரு புகார் என்னன்னா, இவங்க பேராசிரியர்கள்லாம் அந்த மாதிரியான விஷயங்கள் சந்திக்க போகிறப்ப என்னை வந்து மை லார்டுன்னு கூப்பிடணும் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் நீதியரசர் பார்த்திபன் அவர்கள் சொன்னதாக சொல்லிட்டு ஒரு புகார், அது ஒரு பெரிய புகார், அது ஒரு இஷ்யூவாக ரிட்டர்ன்லேயே கொடுத்துருக்காங்க போல இருக்கு. வரவங்களை எல்லோரும் எங்களை வந்து மைலாடுன்னு தான் நீ கூப்பிடணும், இப்படிலாம் வந்து சார் அது இதெல்லாம் பேசக்கூடாதுன்னு அவங்க என்ன வேடிக்கைன்னா, அந்த நீதியரசர், முன்னாள் நீதியரசர் பார்த்திபன் அவரே அவர் காலகட்டத்தில் மயிலாடுன்னு எதுவும் கூப்பிடக்கூடாதுன்னு அவங்கெல்லாம் பிரச்சாரம் பண்ணவங்க அந்த கட்டத்தில். மயிலாடுன்னா சொல்லக்கூடாது, பிரிட்டிஷ் காலகட்டத்தில் கொண்டு வந்தது. நீங்கள் சாதாரணமாக சாதனை கொடுங்க, இல்லை மேன்மை தாங்கிய நீதிபதினு சொல்லுங்கள், இல்லை நீதிபதி அவர்களே அப்படின்னு சொல்லுங்கள், அப்படிலாம் சொல்லி பேசிக்கிட்டு இருந்தவங்க தான் இவங்கெல்லாம். அந்த மாதிரிலாம் மயிலாடுலாம் கூப்பிடக்கூடாதுன்னு சொன்னவரே நீதிமன்றத்தில் இல்லையா, இங்கே வந்து பச்சையப்பன் அறக்கட்டளைக்குள்ள தலைவராக உட்கார்ந்து இருக்கும்போது அவர் வந்து எங்கள் பேராசிரியர்கள்லாம் வந்துட்டு சந்திக்க முறையிட வரும்போது மயிலாடுன்னு தான் நீங்கள் சொல்லணும்னு சொல்லிட்டு அவர் மேலேயும் ஒரு புகார். அப்போ எதையெல்லாம் புகாராக எடுக்கிறாங்க பாருங்கள். பலகீனமற்ற ஒரு விடயங்களை எடுத்துக்கிட்டு இதுக்கு பின்னணியில் அரசு உயர்கல்வித்துறை இருப்பதாக சொல்லப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா எப்படியாவது இதை நிறுத்தணும், இவங்களுக்கு ரெண்டு பேரும் வெளியே அனுப்பிட்டோம்னாக்கா வழக்கம் போல் அவங்களுக்கும் வந்து ஆள் பிடிக்கிறதுக்கு வசதியாக இருக்குல்ல, இந்த கோஷ்டிங்களுக்கு ஆள் பிடிச்சி உள்ள சேர்த்து விடலாம், வாங்குறத வாங்க வேண்டிட்டு. நான் சொல்கிறது அந்த தகுதி அடிப்படையில் சான்றுகள் எல்லாம் வாங்குறதெல்லாம் வாங்க வேண்டிக்கிட்டு வாங்கி வச்சுக்கிட்டு அதுக்கு பிறகு வந்து நியமனம் கொடுக்கலாம்ல, இந்த ரெண்டு பேரும் எப்படியாவது அனுப்பிட்டா அந்த ஒரு திட்டம் வந்து உள்ள ஓடிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, அந்த 252 பேருக்கும் திரும்ப எதனா ஒரு பெரிய வசூலை போட்டு அவங்க மீது திரும்ப வந்து அவங்களுக்கெல்லாம் சிக்கல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த கேன்சல் பண்ணிக்கலாம்ல, ட்ரஸ்டெல்லாம் வந்துட்டாக்கா உயர்கல்வித்துறை பொறுப்புக்கெல்லாம் போயிட்டு பிற்பாடு இப்போ நீதிமன்ற கட்டுப்பாட்டில் மானிட்டரிங்கில் இருக்குது. இந்த ரெண்டு பேரும் உட்காந்துட்டு உள்ளார குறுக்கு சால் ஓட்டிக்கிட்டு இருக்காங்களே, தடுத்துக்கிட்டு இருக்காங்களே அப்படின்ற பெரிய ஆதங்கம் அவங்களுக்கு இருக்குது. அதனால் கடைசி ஆயுதமாக இப்பொழுது பாலியல் துன்புறுத்தல்கள், ஒரு பெண் பிரின்ஸ்பால் வந்து பெண் பேராசிரியர்களுக்கு பாலியல் துன்புறுத்தல் கொடுக்குறாங்கன்னு உலகத்திலேயே புதுசாக இங்கே தான் நம்ம இப்போ பார்க்குற அந்த குற்றச்சாட்டை கூட அப்படியே இவரையும் செயலாளரையும் அப்படி லைட்டாக அவரும் மிரட்டுகிறார், பேராசிரியர்களை உருட்டுகிறார் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்குது. இது எல்லாமே விசாரணைக்கு வரும்போது இன்னும் பல விடயங்கள்லாம் தெரியும். தொடர்ச்சியாக அவங்க தரப்பில் வந்து முறைகேடு இப்படியெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இருந்தது என்றால் சவால் விடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தரப்பில் சொல்கிறாங்க. இருந்ததுன்னா நீங்கள் நேராக நீதிமன்றத்தில் போயிட்டு நீங்கள் கண்காணிப்புக்காக நியமித்த இந்த டீம் ரெண்டு பேரும் இப்படியாக முறைகேடுகளை செய்திருக்கிறாங்க, தாராளமாக கொடுத்துட்டு அங்கிருந்தே நீங்கள் வந்து உத்தரவு வாங்கலாமே ரெண்டு பேரும் நீக்கிறதுக்கு. பச்சையப்பனுடைய அறக்கட்டளை வந்து 45,000 கோடி சொத்து இதுக்குள்ளே இருக்கிறது. பணி நியமனங்களில் பல ஆயிரம் பல நூறு கோடிகள் டேர்ன் ஓவர் இடம் அது. சராசரியாக 30ன்னா 252க்கு எவ்வளோ ஓடி இருக்கும். இப்போ 132 இடங்கள் நியமிக்கிறதுக்காக வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ இதில் இன்னும் எத்தனை கோடிகள் வரும்? இதுக்கு மேற்கொண்டு நிறைய வேலைகள் இது தவிர்த்து மற்ற நியமனங்கள்லாம் இருக்குது. இப்போ இதெல்லாம் வந்து போகுது, நேர்மையாக போகுது. நேர்மையாக படித்து நேர்மையாக உழைத்து ஏழை அடிப்படையில் கீழ்மட்டத்திலிருந்து இல்லை பெரிய அளவு வசதியானவங்க கூட தகுதியான கோல்டு மெடலிஸ்ட்டு தகுதியான தேர்வு பாஸ் பண்ணி இருக்கிற அவங்களுக்கு கொடுக்காம யாரோ ஒருத்தருக்கு ஏதோ ஒரு அடிப்படையில் வந்து கொடுக்குறது எந்த விதத்தில் நியாயம்? இதுதான் இப்போ கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. ஒத்த பைசா இங்கே யாருக்கும் லஞ்சம் வாங்குறவங்க லஞ்சம் வாங்கிட்டு பணி நியமனன்றது இருக்காது. நீதிமன்ற உத்தரவின் பேரில் இப்போ வந்து கொடுத்துருக்குறாங்க. நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்குது. இந்த மாத இறுதிக்குள்ளாக பிரசிடென்சி காலேஜில் இருந்துட்டு Annamalai பல்கலைக்கழகத்திலிருந்து 2 குழுக்கள் தேர்வு நடத்துறதுக்காக வரும். அவங்க வந்து தேர்தல் நடத்துவாங்க. தேர்தல் நடத்த அதில் தகுதியானவர்களை தேர்ந்தெடுத்து அவங்க கொடுக்குறாங்க. சட்டப்படி நடக்கிறது. ஒத்த பைசா யார்கிட்டையும் வாங்குறதில்லை. அப்போ இந்த பணி நியமனம் எப்படி இருக்கும்?
எவ்வளோ ஒரு நேர்த்தியாக பாடத்தை நடத்த, எவ்வளோ ஒரு அக்கறையாக இருக்கும், நேர்மையாக வந்துட்டாங்க. காசு கொடுத்து வந்துட்டாக்கா அவங்க இஷ்டத்துக்கும் வர்றது போகிறது அவங்க இஷ்டத்துக்கு இருக்குது. பாடம் நடத்தாமல் இது பண்ணுறது, பசங்களை ஒரு பக்கம் தூண்டி வர்றது, ஆசிரியர்கள் ஒரு பக்கம், இதெல்லாம் உட்காந்துட்டு இதுக்கு தான் யோசனை பண்ணிட்டு செய்துக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் கல்லூரியுடைய நிலைமை கீழே போகுமா போகாதா சொல்லுங்கள். இப்போ இதெல்லாம் இல்லாமல் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குது. இப்போ இது எப்படியாவது உடச்சி பழைய மாதிரி இது கொண்டுட்டு போகணும் அப்படின்னு ஒரு பெரிய சதித்திட்டம் நடக்கிறது. அதை தான் நம்ம திரும்ப சொல்ல வரோம். பாலியல் துன்புறுத்தல் வந்து எங்கே போய் முடியுது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்போதைக்கு இருக்குது. கடைசி ஆயுதம் அதை தான் எடுப்பாங்க எல்லாருமே. இருக்குது என்னென்னோ சொல்லி பார்த்தாங்க. நீதிமன்றத்துக்கு ஒன்று ஒன்று போனாங்க. நீதிமன்றத்தில் ஆவணம்னா பெட்டி பெட்டியாக கொண்டு போய் நிறுத்தினாங்க. இந்த பழைய ஆவணங்கள் மொத்தம் வந்த விண்ணப்பங்கள் எத்தனை, அதில் தேர்வு செய்யப்பட்ட அந்த 252 பேர் எந்த அடிப்படையில் தேர்வு செய்யப்பட்டார்கள், வந்திருக்கிற விண்ணப்பங்கள் எத்தனை பேர் தகுதியானவர்களாக இருக்கிறாங்க, ஏன் அவங்களாம் நிராகரி, எவ்வளவோ பெட்டி பெட்டியாக ஆவணத்தை வச்சு தான் அந்த வழக்கு அது போயிட்டுருக்குது. இன்னும் ஒன்று ஒன்றுக்கு எல்லாமே ஆவணங்களை கொடுத்து தான் இதெல்லாமே செய்துக்கிட்டு இருக்கிறாங்க. முனைப்பு எடுத்து நிறைய பச்சையப்பன் அறக்கட்டளையுடைய இடங்கள் எல்லாம் கேட்பாரற்று குறைந்த தொகைக்கு வாடகையும் குத்தகையுமாக இருந்துட்டு இருந்த இடங்கள்லாம் கூப்பிட்டு அழைச்சி பேச்சுவார்த்தை நடத்தி இப்போ ஒரு பெரிய அளவில் நிதியை பெருக்கி இருக்கிறார்கள். இதெல்லாம் பின்னாடி எதுக்கு வரும்னா கல்லூரியினுடைய வளர்ச்சிக்கு பெரிய பக்கபலமாக இருக்கும். தவிர கோயில்களுக்கு இன்னும் அவருடைய அந்த விருப்பப்படி அவருடைய உயிரில் எழுதின ஆசைப்படி கோயில்களுக்கும் தாராளமாக செய்ய முடியும். அப்போ அந்த நிதியை பெருக்குவதற்கான அந்த விடயங்கள் எல்லாம் சேர்ந்து இப்போ இருக்கக்கூடிய அந்த இரண்டு பேரும் நீதியரசர் பார்த்திபன் அவர்களும் செயலாளர் துரைக்கண்ணு அவர்களும் இப்போ எடுத்துக்கிற இந்த முயற்சி பெரிய அளவில் நிதியை சேர்ந்துருக்குது. இப்போ இதெல்லாம் வந்து எங்கே போயிட்டு இருந்தது இவ்வளோ நாளாக கேள்வி வருதா இல்லையா? வருவாங்க ட்ரஸ்டி, அது அப்படியே அதே வாடகை 45 பைசா வாடகையில் இருக்கும், அதுவும் வசூல் கிடையாது. அப்போனா அவங்களுக்கு எவ்வளோ வந்திருக்குன்ற கேள்விலாம் இருக்குது இல்லை. இவ்வளவு விடயங்கள் இருக்கிறது. பச்சையப்பன் அறக்கட்டளை என்பது ஏழை எளிய மக்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு இருந்த அவரும் விருப்பப்பட்டிருக்கிறார். பச்சையப்பன் அவர்களும் அவர் உயில் எழுதும்போது கோயில்களுக்குன்னு எழுதியிருக்கிறார். அந்த காலகட்டத்தில் அவருக்கு இருந்த அந்த நிலைப்பாடு அப்படி இருந்தது. பின்னால் வந்த பிரிட்டிஷ் அரசு மென்ட்ரோ அவர்களும் நாட்டன் அவர்களும் கல்வி வளர்ச்சி என்பது இன்னைக்கு அந்த கல்லூரியில் தான் புகழ்பெற்ற இதே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பிதாமகனாக இருக்கக்கூடிய அண்ணா அவர்கள் உள்ளிட்டவர்கள் எத்தனையோ பேர் வந்து பச்சையப்பன் அறக்கட்டளையிலிருந்து அந்த கல்வி நிறுவனத்திலேருந்து வெளியே வந்தவங்க தான். அன்னைக்கு இவங்க இன்னைக்கு இருக்கிற இந்த அமைச்சர்களே பல பேர் சொல்லியிருக்கிறாங்க, வறுமையில் தான் எல்லாருமே படிச்சிருக்கிறாங்க அந்த இடத்துலலாம். இன்றைக்கும் நிறைய ஏழை எளிய மாணவர்கள் தான் சேர்ந்துருக்கிறாங்க. இதை வந்து சீர்குலைச்சிக்கிட்டு சூறையாடிட்டு கடைசியாக வந்து டீம்டு, அதாவது சுயநிதி கல்லூரியாக அது வந்து மாறிடுச்சுன்னா என்ன ஆகும்? வருடத்துக்கு 800 கோடிக்கு மேலே லாபம் ஈட்டக்கூடிய ஒரு நிறுவனமாக வந்துச்சுனாக்கா அப்போ எவ்வளவு கொள்ளை அடிக்கணும், எவ்வளவு கல்வி வியாபாரமாக அங்கே மாறும். பேராசிரியர்கள் இவங்க இன்றைக்கி இருக்கிற இந்த ரைட்ஸோடு இருக்க முடியாது.
விருப்பப்பட்டவங்கள வச்சுப்பாங்க, விருப்பப்பட்டவங்களாம் இல்லை போயிட்டு வாங்க அப்படின்னு போயிட்டே இருப்பாங்க. எதிர்காலத்தில் நியமனங்கள்லாம் வேறு மாதிரிலாம் இருக்கும். அரசுக்கு அது ஒரு மரியாதை இருக்காது, அரசு ஊழியர்ன்ற நிலைப்பாடுமே இருக்காது. சுயநிதி கல்லூரி தன்னாட்சி கல்லூரியாக மாறின பிறகு இவ்வளோ விடயங்கள் இருக்குது. அந்த மாதிரி மாறிவிடக்கூடாது என்பதற்காக இயற்கையோ இறைவனோ ஏதோ ஒரு நல்ல காலகட்டத்தில் நல்லவர்களை இப்படியெல்லாம் பண்ணுன்ற மாதிரி இன்றைக்கி இருக்கக்கூடிய அந்த நீதிமன்ற அமர்வும் இந்த அவர்களால் நியமிக்கப்பட்ட இந்த ரெண்டு பேரும் ஒரு நல்ல காரியத்துக்காக வந்திருக்கிறாங்க அப்படின்றத நம்ம எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது. தொடர்ச்சியாக அதில் உள்ள நடக்கிறத நம்ம வெளிப்படையாக பேசுவோம். வர விமர்சனங்களுக்கும் பதிலை சொல்லுவோம். நன்றி, வணக்கம்.